அன்புள்ளம் கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஸ்ரீமகா என்பி சேனலின் அன்பு வணக்கம். அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவில், காஞ்சிபுரம் வைகாசி பிரம்மோற்சவ அழைப்பு நிகழ்ச்சி நிரல். பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஸ்ரீ செல்வர் உற்சவம். பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை அங்குரார்ப்பணம், மாலை ஸ்ரீ சேனை முதன்மையார் புறப்பாடு. பத்தொம்போது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஸ்ரீ ஆழ்வார் திருநாள், மாலை சிறு புண்ணிய கோடி விமானம். இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை தங்க சப்பரம், இரவு சிம்ம வாகனம். இருபத்தி ஒன்று இரண் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை அம்ச வாகனம், இரவு சூரிய பிரபை. இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை கருட சேவை, இரவு ஹனுமந்த வாகனம். இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை சேஷ வாகனம், இரவு சந்திரபிரபை. இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை தங்க பல்லக்கு, இரவு யானி வாகனம். இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை தங்கச் சப்பரம், இரவு யானை வாகனம். இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை திருத்தேர் உற்சவம். இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை தொட்டி திருமஞ்சனம், இரவு குதிரை வாகனம். இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை தீர்த்தவாரி, இரவு புண்ணியகோடி விமானம். இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஆள்மேல் பல்லக்கு, இரவு வெட்டிவேர் சப்பரம் நடைபெறும். அது சமயம் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அருள்மிகு தேவராஜ சுவாமி அருளை பெற அன்போடு அழைக்கின்றோம். வணக்கம்.